ஒரு நாள் இதே அரங்கத்தில், அப்பொழுது இவ்வளவு வசதி செய்யப்படும் இதே அரங்கத்தில் 156 அஞ்சல் துறை ஊழியர்கள் வந்தார்கள். 156 பேர் வேலையிலிருந்து நீக்கப்பட்டவர்கள், தற்காலிக வேலையிலிருந்து நீக்கப்பட்ட 156 அஞ்சல் துறை ஊழியர்கள் எங்களுக்கு திரும்ப வேலை வேண்டும் என்று கேட்டார்கள். சிரமமாயிற்றே என்று நீங்கள் தான் முயற்சி செய்ய வேண்டும் என்றார்கள். பிரமோத் மகாஜன் என்னுடைய நல்ல நண்பர். அவரெல்லாம் இந்தியாவில் ஒரு தலைவர்கள் வரிசையிலே வரக்கூடியவர் என்று நான் ரொம்ப எதிர்பார்த்தவன். அவருடைய சகோதரராலேயே வீட்டிலே தேநீர் அருந்தி கொண்டிருந்த பொழுது சுட்டுக் கொல்லப்பட்டவர். ரொம்ப ஆள், நல்ல பர்சனாலிட்டி, நல்ல பார்லிமெண்டேரியன், நல்ல பண்பாளர். நடிகர் திலகம் சிவாஜி அவர்களுடைய அஞ்சல் தலை வெளியிடுவதற்கு குறிப்பிட்ட இத்தனை நாள் கெடு இரு வேண்டும், அந்த கெடு முடிவது கெடுவுக்கு முன்னாலேயே நான் கேட்டதற்காக அந்த அஞ்சல் தலையை வெளியிட ஏற்பாடு செய்து இங்கே வந்து அந்த மியூசிக் அகாடமியிலே வந்து பேசிவிட்டு போனவர் பிரமோத் மகாஜன். அவர்கிட்ட போய் சொன்னேன், இதை கண்டிப்பாக செய்து கொடுக்கணும்னு. அவர் வந்து கேட்டது இவங்க தற்காலிக வேலையை தற்காலிகமாக திரும்ப வேலையில் சேரணும்னு தான் கோரிக்கை. அவர் 156 பேரையும் பெர்மனன்ட் எம்ப்ளாயி ஆர்டர் போட்டார். அதன் பிறகு நான் சிறை சென்று விட்டேன். இந்த 156 பேரில் ஒரே ஒரு மாற்றுத்திறனாளி பொண், அந்த பெண் தான் என்னை பார்ப்பதற்கு சிறைச்சாலைக்கு வந்து நீண்ட நேரம் காத்திருந்து இன்டர்வியூ 3 பேர் தானே, இன்டர்வியூ கிடைக்காதனால ஒரு கடிதம் எழுதி உங்களுக்கு நன்றி சொல்வதற்காக வந்தேன். அந்த 156 பேரில் நானும் ஒரு பெண். அதுக்கு முன்பு ஒரு 2 பேர் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க வேலை இல்லாமல்.